சட்டவிரோத பண பரிமாற்ற தடை சட்ட வழக்கில் அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டுள்ள முன்னாள் அமைச்சரான செந்தில் பாலாஜி ஜாமீன் கோரி இரண்டாவது முறையாக தாக்கல் செய்த மனு நீதிபதியான ஆனந்த் வெங்கடேசன் முன்பு இரண்டாவது நாளாக விசாரணைக்கு வந்தது. அப்போது செந்தில் பாலாஜி தரப்பு வாதத்துக்கு பதிலளித்து அமலாக்கத்துறை தரப்பில் கூடுதல் சொலிசிஸ்டரான ஜெனரல் A R L Sundaresan வாதிட்டார். அப்போது அவர் போக்குவரத்து துறையில் வேலை வாங்கி தருவதாக கூறி பதவிக்கு ஏற்றவாறு இரண்டு லட்சம் முதல் பனிரெண்டு லட்சம் ரூபாய் வரை என மொத்தம் அறுபத்தி ஏழு கோடி ரூபாயை வசூலித்து மோசடி செய்ததாக செந்தில் பாலாஜி உள்ளிட்டோருக்கு எதிராக மத்திய குற்றப்பிரிவு மூன்று வழக்குகள் தொடர்ந்துள்ளது. இந்த வழக்குகளில் சேகரிக்கப்பட்ட ஆதாரங்கள் சென்னை எம்பி எம்எல்ஏக்களுக்கு எதிரான வழக்குகளை விசாரிக்கும் சிறப்பு நீதிமன்றத்தில் உள்ளது. அந்த ஆதாரங்கள் உயர்நீதிமன்ற உத்தரவின்படி மட்டுமே அமலாக்கத்துறை பெற்றது. அந்த ஆதாரங்கள் திருத்தப்படவில்லை எனவும் விளக்கினார். மேலும் முந்தைய ஜாமீன் மனு தள்ளுபடிக்கு பிறகு இந்த வழக்கில் செந்தில் பாலாஜி அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்ததை தவிர வேற எந்த விதமான மாற்றமும் ஏற்படவில்லை. அதுவும் ஜாமீன் மனு விசாரணை துவங்குவதற்கு ஒரு நாளுக்கு முன்புதான் அவர் ராஜினாமாவை செய்துள்ளார். இருப்பினும் இன்னமும் அவர் செல்வாக்கான நபராகவே உள்ளார். ஏற்கனவே பணம் கொடுத்தவர்களிடம் செந்தில் பாலாஜி சமரசமும் செய்திருக்கிறார். வழக்கில் சாட்சிகள் இன்னும் நீதிமன்றத்தில் விசாரிக்கப்படாத நிலையில் செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் வழங்கினால் சாட்சிகளை கலைக்கக்கூடும். வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டுள்ள சண்முகம், அவருடைய சகோதரரான அசோக்குமார் இன்னும் தலைமறைவாகவே உள்ளனர் என்று கூடுதல் சொலிசிஸ்டரான ஜெனரல் வாதிட்டார். வழக்கில் உள்ள ஆதாரங்கள் அனைத்தும் மற்றொரு புலனாய்வு அமைப்பால் சேகரிக்கப்பட்டவை. அவை இரண்டாயிரத்தி இருபதில் பெறப்பட்டு தடவியல் ஆய்வுக்கு அனுப்பப்பட்டுள்ளது. அமலாக்கத்துறை எந்த ஆதாரத்தையும் உருவாக்கவும் இல்லை, திருத்தவும் இல்லை. மத்திய குற்றப்பிரிவு பதிவு செய்த வழக்கு ஆவணங்களை மட்டுமே அது நம்பியுள்ளது எனவும் குறிப்பிட்டுள்ளார். வருமான வரி செலுத்தாவிட்டால் செலுத்திவிட்டால் மட்டும் போதாது. பத்து ஆண்டுகள் அறுபத்தெட்டு லட்சம் ரூபாய் ஊதியமாக பெறப்பட்டுள்ளது. அது ரொக்கமாக டெபாசிட்டும் செய்யப்படாது. சட்டவிரோத பண பரிமாற்றம் என்பது ஒரு கோடியே முப்பத்தி நாலு லட்சம் ரூபாய் மட்டுமல்ல, மீதமுள்ள தொகையும் மறைக்கப்பட்டுள்ளது என கூடுதலான சொலிசிஸ்டர் ஜெனரல் வாதிட்டார்.